குழந்தைகளே, அடுத்த திருக்குறள் இதோ. இந்த திருக்குறளில் என்ன விசேஷம் தெரியுமா? அதாவது ஸ்பெஷல். இந்த திருக்குறள் உதடு ஒட்டாமல் சொல்லுகின்ற குறள். சரி, அப்புறம் இதில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னா, ஒரு சொல் 6 முறை வந்திருக்கும். ஒரே சொல் எத்தனை முறை வந்திருக்கும்? 6 முறை. என்ன குழந்தைகளே, புரியுதா நான் சொல்கிறது? இந்த ஒரு திருக்குறள் சொன்னீங்கன்னா உங்கள் இரு உதடுகளும் ஒட்டாது. சொல்லி பார்ப்போமா? பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. பற்றுக பற்றற்றான் பற்றினை மூணா, அப்பற்றை பற்றுக பற்று ஆறா விடற்கு. ஏன்னா 7 சீர் தானே, இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதனால தான் சொன்னேன். அடுத்தது இதுக்கு என்ன பற்றுக பற்றற்றான்? இந்த உலகத்தில் பற்று இல்லாதவன் யாரு? இறைவன். சரி, பற்று இல்லாதவனான இறைவன் அது. அந்த இறைவன் மேல் மட்டுமே நாம் என்ன வைக்கணும்? பற்று வைக்கணும், அன்பு வைக்கணும். உலகப்பற்றுகளை விடுவதற்காக என்ன செய்யணும்? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பற்றுகளையும் விடுவதற்காக நாம் யாரை பற்றி கொள்ளணுங்கிறாரு? இறைவனை பற்றி கொள் அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவர். புரிஞ்சுதா? பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. மீண்டும் ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.